திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் லஞ்சம் வாங்கிய காவல் அதிகாரி கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் சிக்கிய வாகனத்தை விடுவிக்க ₹10,000 லஞ்சம் கேட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் வலைவீச்சில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் சுகுமார் கையும் களவுமாக பிடிபட்டார். அவரின் வாக்குமூலத்தின் பேரில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கரனும் கைது செய்யப்பட்டார். லஞ்சம் பெற்ற போலீசாரை கைது செய்த நடவடிக்கையை மக்கள் பாராட்டி வருகின்றனர். செய்தியாளர் ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.